7.5 வருஷம் நம்மளை புடிச்சு நம்மளை பாடா படுத்தி ஒரு வழி பண்ணி இப்பதான் நம்ம ராசி விட்டு போறார் அப்படின்னு நீங்க வந்து நினைச்சுக்கலாம். யாருக்கெல்லாம் ஏழரை சனி பிடிச்சு கஷ்டப்பட்டு இழந்தீங்களோ அது போகும்போது திருப்பி கொடுத்துட்டு போவாராம்.
ஏழரை சனி நடக்கிறது நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா தீமை தான். அப்ப நான் அடிச்சா வலிக்க தான் செய்யும். கஷ்டப்பட்டுட்டீங்க, அனுபவத்தை எடுத்துட்டீங்க, இனிமேல் நல்லா இருப்பீங்க.
எப்ப மகரம் குறுக்கு வழியை கையாளுறாங்களோ அப்ப மகரம் தான் வந்து கீழ் நோக்கி போறதை அவங்களே அவங்க கண்ணால பார்க்க முடியும். உங்களுக்கு மீனம் வந்து பாருங்க மூணாம் பாவம். மூணாம் பாவத்துல சனி பகவான் வந்து போய் உட்கார்றதுனால இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா,
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். 29/3/2025 திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார். ஒரு முறை சனி பகவான் பயிற்சி ஆகிறார் அப்படின்னா 6 ராசிகளை பிடிப்பார், 6 ராசிகளை விடுவிப்பார். அப்படி பார்க்கும் பொழுது பிடிக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா மேஷ ராசிக்கு விரய சனியாகவும், மீன ராசிக்கு ஜென்ம சனியாகவும், கும்ப ராசிக்கு குடும்ப சனியாகவும், தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாகவும், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாகவும், கன்னி ராசிக்கு கண்ட சனியாகவும் இந்த வருடங்கள் சனி பகவான் வலம் வரப்போகிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நன்மையே அதிகமாக செய்யக்கூடிய ஒரே கிரகம் அப்படிங்கிறது தான் பெயர். ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, சனி வரக்கூடிய இடத்துல அங்க இருக்கக்கூடிய அழுக்குகளை, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, இப்ப சனி 4ஆம் இடத்துக்கு வருகிறார் அப்படின்னா 4ஆம் இடங்கிறது வீடு, மனை, சொத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ உங்களுக்கு சொத்து பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதை சரி செய்து கொள்வதற்கே அவர் வருகிறார் என்பதுதான் இது முதல் முதல் காரணமாக இருக்கும். அப்ப சனி இல்லாம அனுபவம் கிடையவே கிடையாது. 30 வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசி கட்டத்திலிருந்து இன்னொரு ராசி கட்டத்துக்கு 2.5 வருஷமாக பயிற்சியாகி டோட்டலா 12 கட்டத்துக்கும் வருவார். அப்ப சனி என்பவர் ஒவ்வொரு ராசி கட்டத்திலும் 2.5 வருஷம் இருக்கும் பொழுது நம்ம ஜாதகத்துல 12 ராசி கட்டம் இருக்குங்களா, 6 ராசி கட்டத்தை கிளியர் பண்றார். அடுத்த தடவை பயிற்சி ஆகிறப்போ மேஷத்துக்கு வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கப்புறம் இருக்கக்கூடிய 6 ராசியில இருக்கக்கூடிய கெட்டதை விலக்கி நன்மைகளை செய்து கொடுப்பதற்கே சனி பகவான் பெயர்ச்சியாகி வருகிறார் அப்படிங்கிறதா உண்மை. உங்க ஜாதகத்துல நாம இப்ப சந்திரன் அப்படின்னு போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல என்ன கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரக ரீதியாக உறவுகள் ரீதியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா நல்ல விஷயத்தையும் நிச்சயமாக கொடுப்பார். பொய்யாக இருந்தாலும் காட்டி கொடுத்து விடுவார், உண்மையாக இருந்தாலும் காட்டி கொடுத்து விடுவார். நம்பிக்கையானவர் யார், நம்பிக்கை இல்லாதவர்கள் யார் அப்படிங்கிறத தனித்தனியாக பிரித்து நமக்கு ஒவ்வொரு ஷெடியூலா இவங்கதான் உண்மை, இவங்கதான் பொய், இதுதான் நமக்கு தேவை, இது நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறத முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா சனி பகவான் மட்டும்தான். சனி பயிற்சி ஆவதை வந்து நம்ம யாரும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. நம்மளை அவர் ஒரு நேரான பாதையில கொண்டு செல்வதற்கு மட்டுமே அவர் வருகிறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா எடுத்துட்டு எல்லாருக்குமே எல்லா ராசிக்குமே 6 ராசியை பிடிக்கிறார் அப்படின்னாலோ 6 ராசியை விடுவிக்கிறார் அப்படின்னாலோ மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மைகளையும் அவர் நமக்கு வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறதா உண்மையான பொருள். இப்போ உங்க ராசிக்குண்டான சனி பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். மகர ராசிக்குண்டான சனி பயிற்சி பலன்களை பத்தி பார்க்கலாம். அப்பாடா, 7.5 வருஷம் நம்மளை புடிச்சு நம்மளை பாடா படுத்தி ஒரு வழி பண்ணி இப்பதான் நம்ம ராசி விட்டு போறார் அப்படின்னு நீங்க வந்து நினைச்சுக்கலாம். அப்படிங்கிறத நம்ம கஷ்டத்தை கொடுத்தார் அப்படிங்கிறத நல்லா ஞாபகமா நம்ம வச்சிருக்கோம். இந்த 7.5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க இருந்தது யாரு, இந்த 7.5 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க யார், நல்லா டிஃப்ரெண்ட் எடுத்து பாருங்க தெரியும். ஒரு கல்லை செதுக்கி அடிச்சு உடைச்சு சிற்பமாகி சிற்பத்தை வழிபட வச்சிருப்பார் அப்படிங்கிறத உண்மை. நம்ம சனி பகவான கெடுதல் கெடுதல் கெடுதல்னு சொல்லி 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 அவர் கொடுக்கக்கூடிய நன்மையவே நம்ம கெடுதலா நினைச்சுக்கிறோம். 7.5 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுடைய மனோநிலை, உங்களுடைய குழந்தைத்தனம், உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுடைய தன்மை, உங்களுடைய திறமை, நீங்க யார் அப்படிங்கறது 7.5 வருஷத்துக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இப்ப யார், இப்ப உங்க மனோபலம் என்ன, உங்க சுற்றி யார் இருக்காங்க, உங்களுடைய திறமைகள் என்ன, எல்லாத்தையுமே காட்டிட்டாரா? இப்ப இதை வச்சு நீங்க ஓடலாமா? இப்ப நீங்க பந்தய குதிரை ஆயிட்டீங்களா? இப்ப இதை வச்சு நம்ம மூவ் பண்ணலாமா? அப்ப என்ன ஆகும்? இத்தனை 7.5 வருஷமா உங்களுக்கு சொல்லி கொடுத்த பாடத்தை இப்போ இனி மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா அதுல வெற்றி கிடைக்கும்.
எடுத்துன்னவே நம்ம வந்து காலேஜ் முடிச்சு வேலைக்கு போக மாட்டோம். பிறக்கிறோம், அனுபவிக்கிறோம், வாழ்றோம், அதற்கப்புறம் தான் தேவைகளுக்கு சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்கிறோம். அப்ப அதைத்தான் அவர் பண்ணியிருக்காரு இந்த 7.5 வருஷத்துல. எடுத்துனவே நமக்கு வந்து பெருசா கொடுக்கலையே. அப்ப அந்த அனுபவத்தை தானே கடவுள், அனுபவத்தை தானே கடவுள்னு சொல்றோம் நம்ம. அப்ப அது அனுபவத்தை கொடுத்தது சனி தானே. அப்ப சனி தானே நமக்கு முதல் கடவுளை நம்ம வழிபாடம் செய்யணும். அப்போ என்ன நடக்கும் இந்த 7.5 வருஷத்துல? பட்ட அவமானங்கள், பட்ட கஷ்டங்கள், இதற்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல தீர்வு இனிதான். இந்த அனுபவத்தை வச்சு வாழ்க்கையை நம்ம வாழ வேண்டியதுதான், வேற வழி இல்லை. அது உங்களுக்கு சக்சஸ் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அது உங்களுக்கு சக்சஸ் மட்டுமே நடக்கும். ஏன்னா நலன் கதையில கேள்விப்பட்டிருப்போம். நலன் வந்து ஏழரை சனி முடிச்சு அவர் போறப்போ அவருக்கு ஒரு வேண்டுதல் கேட்டாராம். அப்ப நலன் சொன்னாரா, என்ன போல கஷ்டப்படுத்தி எல்லாத்தையும் கஷ்டப்படுத்திட்ட, போனதுக்கு அப்புறம் இழந்ததெல்லாம் திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அதை வந்து அந்த சனி பகவான் யாருக்கெல்லாம் ஏழரை சனி பிடிச்சு கஷ்டப்பட்டு இழந்தீங்களோ அது போகும்போது திருப்பி கொடுத்துட்டு போவாராம். அப்ப நீங்க இழந்ததெல்லாம் திரும்ப கிடைக்கும். நலனுக்கே அப்பேற்பட்ட நலன் மகாராஜாக்கே நாட்டை இழந்து சொத்தை இழந்து எல்லாத்தையும் இழந்து மீண்டும் கொடுத்ததை நம்ம சாதாரண ஒரு ஆள் நமக்கு தரமாட்டாரா? அதனால கண்டிப்பா கொடுப்பார். அந்த அனுபவத்தை கொடுப்பார். அந்த அனுபவத்து மூலமாக நமக்கு நிறைய நல்ல விஷயத்தையும் நல்ல நபர்களுடைய தொடர்பையும் கொடுத்திருப்பார் அப்படிங்கறத உண்மை. இப்போ 3க்கு வரார். 3ஆம் இடத்துக்கு சனி வருது. 3ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரும்பொழுது முயற்சிகள் கைகூடும். ஏன்னா அவர் வந்து உங்க ராசி அதிபதி, 1 மற்றும் 2ஆம் அதிபதி. இனிதான் உங்களுக்கு ஜாக்பாட். ஏன்னா 2ஆம் அதிபதி 3ல, லக்னாதிபதி 3ல, கடுமையா எஃபோர்ட் போட்டு முயற்சி பண்ணி ஜெயிப்பீங்க. காசு பணம் சொத்து சேர்ப்பீங்க. நகை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, தங்கம் சேரக்கூடிய ஒரு அமைப்பு, குடும்ப ஒற்றுமை, பிரிந்த குடும்பம் மறுபடியும் சேர்றது. அதே போல 3ல் சனி இருந்தால் தோத்த காரியம்லாம் மறுபடியும் வெற்றி பாதை நோக்கி போறது. எதெல்லாம் யாரெல்லாம் உங்களை விட்டுட்டு போனாங்களோ அதெல்லாம் திரும்பி வர்றது. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறது, தைரியம், அதே எது வந்தாலும் பாத்துக்கலாம், இத்தனை விஷயத்த பார்த்துட்டு இனி நம்ம இதை பார்க்க மாட்டோமா அப்படிங்கிறத சொல்றது எதுங்க? அந்த 3ஆம் இடத்து சனி தான் கொடுக்குது. அப்ப இதெல்லாம் நிச்சயமா மகர ராசிக்கு நடக்கும். ரொம்ப ரொம்ப ட்ரைன் அப் ஆயிருப்பாங்க, ரொம்ப ட்ரைன் அப் ஆயிருப்பாங்க. ஓகே பார்த்தரலாம், என்ன வந்தாலும் பார்த்தரலாம், இவ்வளவுதான விஷயம் அப்படிங்கிறது சின்ன பெரிய பெரிய விஷயம் எல்லாம் மலையாட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை எல்லாம் ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும் உங்களால. இப்ப அவர் 2ஆம் அதிபதியும் ஆகிறதுனால யாருகிட்ட பேசணும் பேசக்கூடாது இப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்துட்டு போயிருப்பார். அதே போல 2ங்கிறது ஜாமீன் கையெழுத்து போட்டு சிக்கனது, மற்றவருடைய பணத்தை ஏமாத்துனது, நீங்க ஏமாந்தது, இது எல்லாத்துக்குமே ஒரு நிவர்த்தி அப்படிங்கிறது நிச்சயமா கொடுத்துருவார்.
அடுத்து உங்க ஜாதகத்துல இந்த சந்திரன் அப்படின்னு போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்க. அப்படி இருக்கக்கூடிய கிரகம் நான் இப்ப சொல்லக்கூடிய பலன் இதெல்லாமே கண்டிப்பா நடக்கும். உங்க ஜாதகத்துல இதே இடத்துல சனி இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, சந்திரன் போட்டிருக்கக்கூடிய இடத்துல சனி இருந்தால் தொழில் மாற்றங்கள், தொழில் வளர்ச்சி, தொழில் இருக்கக்கூடிய இருள் விலகி ஒளி வருவது. ஒரு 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 கடை வச்சிருக்கீங்களா இன்னொரு கடை, ஒரு பிரான்ச் வச்சிருக்கீங்களா இன்னொரு பிரான்ச் விரிவுபடுத்துறது. ஆனா குடும்பத்துல ஏதாவது ஒரு கர்ம காரியங்கள் நடக்கும் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. தொழில் மாற்றங்கள், இடமாற்றங்கள், ஆண் வாரிசு பிறப்பதற்குண்டான வாய்ப்பு, தொழிலோட உச்சத்துக்கு போறது, கடின உழைப்பு, இதெல்லாமே இருக்கு இப்ப. அப்ப அடுத்தது பாருங்க குரு. இந்த குரு இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எங்க இருந்துட்டாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு உங்க மாமனார், உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலமாக இருந்து வந்த கெடுதல் விலகி நல்லது நடக்கும். அவங்க யாரு என்ன அப்படிங்கறத தெரிய வச்சிருவார். கடுமையா முயற்சி செய்து உழைக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். வெளிநாடு வெளியூர் பயணத்தையும் கொடுப்பார். அலைச்சல், கொஞ்சம் பயணங்கள், கொஞ்சம் தூக்க குறைவு. நம்ம நினைச்சிட்டு இருப்போம் நிறைய பணத்தை கட்டி வெளிநாடு போறதுக்கு ஏமாந்துருப்போம். அப்ப குரு இங்க இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வெளிநாடு போகணுமா அதாவது ஒரு சிலருக்கு வெளிநாட்டு யோகம் அது உங்களுக்கு இருக்குதா இல்லையான்னு காட்டி கொடுத்துருவார். அப்ப வெளிநாடு போவீங்க, உங்க ஜாதகத்துல வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருந்தா மட்டும்தான் உங்களால போக முடியும். ஆனா நம்ம என்ன பண்ணணும், அது தெரியாம வீணா ஒருத்தருக்கு பணத்தை கட்டி ஏமாந்துக்கிட்டு வெளிநாடு போறக்கூடிய ஆசையில நம்ம இருப்போம். ஒருவேளை வெளிநாடு போற ஜாதகமாக இருந்தால் அதையும் காட்டி கொடுத்து வெளிநாடு அனுப்பிச்சிருவார். அடுத்து உங்க ஜாதகத்துக்கு செவ்வாய் இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல இருந்தா செவ்வாய் 4 மற்றும் 11ஆம் அதிபதி. பழைய வீடு, பழைய சொத்துக்களை வித்துட்டு புது வீடு புது சொத்துக்கள் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, தாயினுடைய ஆரோக்கியத்துக்கு செலவு செய்யறது, உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு செலவு செய்யறது, இதெல்லாம் கொடுக்கும். அடுத்தது மனசு கொஞ்சம் நிம்மதி இல்லாம வச்சிருக்கும், அலைவாய வச்சுக்கிட்டே இருக்கும், அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கும். அடுத்து 11ஆம் இடத்த அதிபதி செவ்வாயே ஆகிறதுனால கண்டிப்பாக லாபத்தை பெருக்கி கொடுப்பார். கடின உழைப்ப போடுறோம், ஆனா லாபமே வரமாட்டேங்குது. அப்ப ஏன் வரல, எதுக்கு வரல, என்ன காரணம் அப்படிங்கிறத பார்த்து அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சு உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கே அது தெரியற மாதிரி பண்ணி, ஏன் லாபம் வரல, அப்ப இந்த விஷயத்த பண்ணா லாபம் வரும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை கொடுத்து லாபத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார். தீராத ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள், இது எல்லாத்தையுமே நிறைவேற்றுவார். ஒரு இடமாற்றம், வீடு மாற்றம், இதெல்லாம் உண்டு. அடுத்தது சுக்கிரன் 5 பத்து குடையவர், சந்திரன் போட்டிருக்கக்கூடிய இடத்துல இருக்கார். அப்ப என்ன பண்ணுவார்? கண்டிப்பாக இந்த 5 10 குடையவரான சுக்கிரன் இங்கு இருந்து விட்டால் குழந்தைகளுடைய நிலையை மாற்றுவார். குழந்தை டல்லா இருந்தாலும் கூட ஏன் அவங்க இப்படி இருக்காங்க, இப்படி என்ன சூழ்நிலைகள்னு சொல்லி குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு ஒரு பாதையை உருவாக்கி கொடுப்பார்.
முன்னோர்களுடைய ஆசி, திதி கொடுப்பது, தர்ப்பணம் கொடுப்பது, அதை ரெகுலரா பண்றது, குல தெய்வத்தை வணங்குவது, குலதெய்வம் தெரியாமல இருந்தாலும் கூட குலதெய்வத்தை தெரிய வைப்பது, குலதெய்வ தோஷம் இருக்குது அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு, அதிர்ஷ்டத்தை பெருக்குவது, நோய் நொடியிலிருந்து விளக்குவது, இதெல்லாம் நடக்கும். குடும்ப ஒற்றுமை பிரச்சனையாவே இருந்தாலும் கூட குடும்ப ஒற்றுமை ஏற்படுத்தி கொடுப்பது, அவை உங்களுக்கு 10ஆம் அதிபதியாகிறனால தொழிலை கொடுக்கறது, தொழில் ரீதியான ஒரு வளர்ச்சியை கொடுப்பது, தொழிலிருந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் தொழிலை மாற்றி கொடுப்பது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அவரே உங்களுக்கு 10ங்கிறது கர்மஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால பழைய கர்ம மூட்டை, புதிய கர்ம மூட்டை, அதே போல நல்ல கர்மாவா தீய கர்மாவா எதெல்லாம் நம்ம வாங்கி வச்சிருக்கிறோமோ அந்த கர்மாவில அனுபவிக்க வைப்பார். அது ஒரு குப்பைன்னு நம்ம சொல்றோம், கர்மாவை குப்பைன்னு நம்ம சொல்றோம். அது எதுவோ நல்லதோ கெட்டதோ அதை அனுபவிக்கணும் அப்படின்னா ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துச்சு நல்ல கர்மாவா வேலை செஞ்சிரும். தீய கர்மாவா இருந்தா தீய கர்மா வேலை செய்யக்கூடிய காலகட்டங்கள் வந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம செஞ்ச பாவத்துக்குண்டான தண்டனை அனுபவிப்போம் அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்தது பாருங்க புதன். இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்கு 6 மற்றும் 9ஆம் அதிபதி. எங்க இந்த சந்திரனுக்குள்ள எங்க இருந்துட்டாலும் சரி கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில நோய் அகழ்வது, வேலையில இடமாற்றத்தை கொடுப்பது, வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பது, உங்க கூட சுத்தி இருக்கக்கூடிய துரோகிகளை, வேலையில செய்யக்கூடிய துரோகிகளை காட்டி கொடுத்து உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பது, கடன் இருந்து அதை அடைப்பதற்குண்டான ஓட்டத்தை ஓடி ஜெயிக்க வைப்பது, அதற்குண்டான கடன் இருக்கா, அந்த கடன் எப்படி அடைக்கிறது, அதற்குண்டான வழி என்ன அப்படிங்கறது ஒரு வேலை செய்யல இன்னொரு வேலை ஜாயின் பண்ணி கொடுக்கறது, அரசு தேர்வு எழுத வச்சு ஜெயிக்க வைப்பது, பூர்வீக சொத்துக்கள், 9ஆம் இடங்கிறது பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக சொத்து தந்தை வழி சொத்தெல்லாம் கிடைக்காம இருக்குதா அது கிடைக்க வைப்பது, இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். 9ஆம் இடங்கிறது உயர்கல்வி, இரண்டாம் திருமண அமைப்பு, இதெல்லாமே உண்டு. அப்ப உயர்கல்வி தடையா இருக்கு, படிக்க முடியாம இருக்கிறீங்க, 2 டிகிரி 3 டிகிரி வாங்கணும், வாங்கினாதான் படிப்பு, படிச்சாதான் எனக்கு வந்து நல்ல வேலை இப்படிங்கிறதெல்லாம் இருந்தா அதெல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதுல மாற்றமே கிடையாது. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு 9ஆம் இடங்கிறது நல்ல குரு அமைச்சு கொடுக்கறது, உங்க வாழ்க்கைக்கு தேவையான ஒரு நல்ல குருவை அமைத்து கொடுப்பது, இந்த விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக சனி ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சூரியன், அவர் 8ஆம் அதிபதி. அப்ப எட்டுக்குடையவர் இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய இடத்துல எங்க இருந்துட்டாலும் தவறுகள் செய்தால் நிச்சயமாக காண்பித்து கொடுத்து விடுவார். கெட்ட சகவாசத்தை உங்களுக்கு காட்டி கொடுத்து அதை விளக்குவார். உயில் சொத்து ஏதாவது இருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு வர்றது மாதிரி ரெடி பண்ணி கொடுப்பார். திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் துரதிர்ஷ்டங்கள், திடீர் அவமானங்கள், திடீர் பண இழப்புகள் எல்லாமே 8 தான். தசாபுத்தி படி திடீர் அதிர்ஷ்டமா திடீர் துரதிர்ஷ்டமாங்கிறது அவங்கவுங்க ஜாதகத்தினுடைய அமைப்பு. இருப்பினும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது அமைப்பு. கண்டங்களோ ஏதோ சின்ன சின்ன மனக்கவலைகளோ வரைய செலவுகளோ வரும் அப்படிங்கிறதையும் காட்டுது. அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும்.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி 7.5 வருடம் கொடுத்த அனுபவத்தை இப்பொழுது நீங்க செய்யும் பொழுது மிகப்பெரிய பிரம்மாண்டமான பிரம்மாஸ்திரமாக அது செயல்பட்டு உங்க வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறதுலயே மாற்று கருத்தே கிடையாது.
கடந்த ஒரு 7.5 சாட்டன் அப்படின்னு சொல்ற வழக்கம் உண்டு ஆங்கிலத்தில். அது என்னன்னாங்க, ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு அமைப்புல கடந்த 7.5 வருடமாக விரய சனியாய் இருந்து பின் ஜென்ம சனியாய் மாறி அதன் பின் பாத சனியாய் வந்து அவர் கொஞ்சம் ஒரு ஒரு அதாவது உங்கள் கர்மாவின் ஒரு பகுதியை கழிச்சிருப்பார். ஏழரை சனி நடக்கிறது நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா தீமை தான். அப்படி நான் அடித்தா வலிக்க தான் செய்யும். அடிச்சுட்டு கர்மா போகுதுன்னு சொன்னால் அதை நம்ம ஏற்புடைய, jothidam புரிஞ்சவங்களுக்கு ஏற்புடையது, புரியாதவங்களுக்கு அது ஏற்புடையது இல்லை. அன்பு நண்பர்களே, உங்கள் கர்மாவின் ஒரு பகுதி நிச்சயமாக கழிக்கப்பட்டது அப்படிங்கிறதுல நீங்கள் ஆனந்தம் கொள்ளலாம். ஏன்னா ஏழரை சனியில் அதுவும் குறிப்பாக ஜென்ம சனியெல்லாம் கடந்து வருகின்ற பொழுது இந்த 22, 23, 24 இந்த பீரியட்லாம் வந்து கடுமையான தொந்தரவுகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க மகர ராசிக்காரங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த 19, 20, 21 அந்த பீரியட்லேருந்தே உங்களுக்கான எல்லா பிரச்சனைகளும் ஆரம்பிச்சிருக்கும். கடந்த ஒரு 7 வருடங்களுக்கு மேலாக மகர ராசி நேயர்கள் பொருளாதார ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக, எல்லா விஷயத்துலையுமே உறவுகள் ரீதியாக கொஞ்சம் அடி வாங்கி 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 இப்போ எப்படின்னாங்க, அந்த படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளவோ பண்ணிட்டோம் இதை பண்ண மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி நீங்களே ஒரு நிலைமைக்கு வந்துட்டு இருப்பீங்க. எல்லா அனுபவமும் கிடைச்சிருச்சுங்க, இதுக்கப்புறம் புதுசாக அடி வாங்குறதுக்குன்னு ஒன்றும் இடம் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையில தான் மகர ராசி நேயர்கள். ஆனாலும் கவலைப்படாதீங்க. இப்போ இந்த சனி பெயர்வானாலும் உள்ளே வந்து உங்களுக்கு 2ஆம் வீட்டிற்குள்ளாக இவங்க ராகு பகவான் வரப்போகிறார். இருந்தாலும் சனி கெடுத்ததை போல அவர் கெடுக்க மாட்டார், கவலைப்படாதீங்க. இப்போ என்னெல்லாம் தீரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும், பொருளாதார நெருக்கடிகள் குறையும், குடும்பத்திற்குள்ள ஓடிக்கிட்டு இருந்த இந்தியா பாகிஸ்தான் வாரெல்லாம் கண்ட்ரோல் ஆயிரும், ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பிரிஞ்சு போன மன வாழ்க்கை மீண்டும் சேரலாம், அல்லது அது நிரந்தர பிரிவாகி மீண்டும் புது வாழ்க்கைக்குள்ளாக நீங்க செல்லலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளதான் உங்களுடைய காலகட்டம் மகர ராசி நேயர்களுக்கு தற்பொழுது அமையப்பெறுகின்றது. ஒரு நீண்ட நாள் வாங்கின அடியில பொருளாதாரம் இப்படிதான், தொழில் இப்படிதான் செய்யணும், நம்ம தான் மாத்தி பண்ணி மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு ஒரு அனுபவத்தை கொடுத்து இப்போ வளர வைப்பார். மீண்டும் வேலை கிடைக்கும், அல்லது வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல நகர்வோ ஒரு இடமாற்றமோ ஒரு நல்ல ப்ரொமோஷனோ கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழிலை எப்படி நகர்த்திட்டு போகணுங்கிற யுக்தியை அறிந்து தற்பொழுது அதில் பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, உங்களுக்கு சுருக்கமாக சொல்றது என்னன்னா, வேலை, தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை, உறவுகள் என சகல அமைப்புகளிலும் இருந்து வந்த பின்னடைவுகள் அல்லது அழுத்தங்கள் நீங்கி ஒரு நல்ல பாதையை நோக்கி பயணப்படுகின்ற காலம். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா, கஷ்டப்பட்டுட்டீங்க, அனுபவத்தை எடுத்துட்டீங்க, இனிமேல் நல்லா இருப்பீங்க. சரிங்களா? அப்படிதான் மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. ஆக அனைத்து மகர ராசி நேயர்களும், ஆனால் இந்த ஏழரை சனி முடிஞ்சாலும் அடுத்த ஒரு 1-1.5 வருடங்களுக்கு இந்த ராகு கேதுக்கள் அடுத்தடுத்து உள்ளே வர்றதுனால கொஞ்சம் அந்த முழுமையாக அந்த நன்மையை உணர முடியாது, கொஞ்சம் கூடுதல் எஃபர்ட் போடுற மாதிரி இருக்கும். ஆனால் தசாபுக்தி நல்லபடியாக நடக்கிறவங்க டக்கு டக்குன்னு பிடிச்சிருவீங்க எல்லா விஷயத்தையும். ஆக எல்லாவற்றிலுமே இனிமேல் பின்னடைவு குறைந்து முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். நல்லா இருப்பீங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன்.
மகரத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா உங்களோட ராசியாதிபனே சனி பகவான் தான். பொதுவாகவே ராசியாதிபன் சனி பகவான் அப்படின்றதுனால மகரம் உழைச்சி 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 தான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து பாருங்க, எல்லா ப்ளூ காலர்ஸ் ஜாபும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மகரத்தில் கவர் ஆகிடும். உழைக்கும் வர்க்கம் அப்படின்னு சொல்லலாம் மகர ராசி அன்பர்களை. ஜென்ரலாகவே மகர ராசி அன்பர்கள் ரொம்ப ஹானஸ்டாக இருக்கணும், ரொம்ப சின்சியராக இருக்கணும், ரொம்ப டெடிக்கேட்டடாக இருக்கணும், அதிகப்படியாக உழைக்கணும். உழைச்சா மட்டும்தான் அவங்க லைஃப்பில் அப்லிஃப்ட்மெண்ட் ஆகுவாங்க அப்படின்றது விதி. எப்போ மகரம் குறுக்கு வழியை கையாளுறாங்களோ அப்போ மகரம் தான் வந்து கீழ் நோக்கி போகிறத அவங்களே அவங்க கண்ணால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பொதுவாகவே மகரம் வந்து பாருங்க, ஒரு பெரிய கோட்டீஸ்வர வீட்டில் பிறந்தா கூட பெருசாக டிக்னிட்டி பார்த்து ஸ்டேட்டஸ் பார்த்துலாம் பழக மாட்டாங்க. அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் ஏழரை நாட்டு சனி இல்லை, உங்கள் வீட்டு கஷ்டம் இல்லை, எங்கள் வீட்டு கஷ்டம் இல்லை, உங்கள் வீட்டு பிரச்சனை இல்லை, எங்கள் வீட்டு பிரச்சனை இல்லை, பல பிரச்சனையை பார்த்தாச்சு, பல கஷ்டத்தை பார்த்தாச்சு. நிறைய மகர ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலையை இழந்தாங்க, ஒரு ஃபேமிலி இழந்தாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கான்ஃப்ளிக்ட்ஸு, பிரிவினை, பிள்ளைங்களால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவப்பேறு, அவமானம், அவ சொல்லு, சொசைட்டியில் தலைகுனிவு, கடன் வாங்கிட்டு கடனை திருப்பி செலுத்த முடியாமல் கஷ்டப்பட்டது, அவமானப்பட்டது, உடல் ரீதியான பிரச்சனைகள் இப்படி நிறைய இருந்துச்சுங்க மகரத்துக்கு. ஆனால் கொஞ்சம் பேர் எஸ்கேப் ஆனாங்க. அதாவது இவ்வளோ இல்லாமல் கொஞ்சமாக எஸ்கேப் ஆனாங்க. ஆக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இப்போ வந்து இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு மீனம் வந்து பாருங்க மூணாம் பாவம். மூணாம் பாவத்தில் சனி பகவான் வந்து போய் உட்கார்றதுனால இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சகாய சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சகாய சனி என்ன பண்ண போறாரு? சகாயம் அப்படின்னா ஹெல்ப். அவர் எல்லா விதத்துலையும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போறார். He is going to help in each and every aspect அப்படின்னு சொல்லலாம். எல்லா விதத்துலையும் ஹெல்ப். பொதுவாக வந்து பாருங்க, சனி ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நினச்சிட்டான் அப்படின்னா யாராலையுமே அதை தடுக்க முடியாது. ஸோ அவரு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டாரு. ஸோ நிறைய நல்லது அவர் செய்வார். நீங்கள் அவர் வந்து பலவிதமான நற்பலன்களை கொடுக்கறதுக்கு அவரு ரெடியாக இருக்கார். நீங்கள் ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, கரெக்டாக பிளான் பண்ணி செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கு அடுத்து அதாவது சகாய சனியாக இருக்கவர் இளைய சகோதர தைரியஸ்தானம் மூணாம் பாவம் அப்படின்றது உங்கள் தம்பி தங்கச்சிலாம் இருக்காங்கன்னா சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களுக்குள்ளே வந்து பாருங்கள், ஏழு நாட்டு சனியை விட்டுட்டு, அதாவது ஏழு நாட்டு சனி இருந்தாங்க விட்டுட்டு போகிறாங்க அப்படின் போது ஏழு நாட்டு சனி நிறைய நற்பலன்களை கொடுப்பாங்க. பொதுவாகவே ஏழு நாட்டு சனிக்கு ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, அவர் எவ்வளோ நம்மளை கஷ்டப்படுத்தினாலும் போகிறதுக்கு சில மாதங்கள் முன்னாடி நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கும் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கும். அதே மாதிரி போகும்போது பெருசாக ஒரு நல்லது அப்படின்றது செஞ்சுட்டு போயிடுவார். அந்த பெருசாக நல்லது வந்து எதுவாக இருக்கலாம் அப்படின்னா, நான் இவ்வளோ நாளாக காத்து கடந்த அந்த விஷயம் எனக்கு நடக்குமான்னு அந்த மாதிரி ஒரு விஷயத்த அவர் கொடுத்துட்டு போயிடுவார். புரியுதுங்களா? அதுக்கும் மேலே சகாய சனியாக வரப்போகிறோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய சகாயங்களை செய்ய போறாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சனி பகவானோட பார்வை, சனி பகவானோட பார்வை வந்து பாருங்க, முதல்ல 5ஆம் பாவத்தை பார்க்குறார். 5ஆம் பாவம் அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால பூர்வ ஜென்மங்கள்ல நீங்க செஞ்ச அத்துணை நற்பலன்களோட ஒரு பிரதிபலன் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் 2.5 வருஷம். இந்த 2.5 வருஷ காலகட்டம் பிள்ளைங்க ரீதியாக இருந்து வந்து குழப்பம், சஞ்சலம், மனக்கஷ்டம், அவமானம், அவசொல் எல்லாமே மாறும். சனி பகவான் சகாய சனியா இருந்து என்ன பண்றாரு அப்படின்னா 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால நீங்க எந்த வேலை செஞ்சாலும் அது தொடங்கக்கூடிய நாள் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். நீங்க வந்து பாருங்க, எது தொட்டாலும் தொடங்காம போச்சு 7 நாட்டு சனியில. இப்ப எது தொட்டாலும் இது நம்ம லைஃப் தானா, எல்லாமே பாசிட்டிவா நடக்குது. பொதுவாக வந்து பாருங்க, 7 வருஷம் 7.5 வருஷம் வந்து பாருங்க கஷ்டத்தையே பார்த்து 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 சந்தோஷமே மறந்து போச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு திடீர்னு எல்லாமே ப்ளஸ்ஸாக வருது அப்படின் போது நம்மளுக்கு நம்மளே நம்ப முடியாது இல்லையா, இது உண்மைதானா அப்படின்ற மாதிரி நம்ம கையை கிள்ளி பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சனி பகவான் சகாய சனியா இருந்து 12ஆம் பாவத்தை பார்க்குறார். இந்த 12ஆம் பாவம் அப்படின்றது அயன சயன போஜனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, மோட்ச விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த அயன சயன போஜனஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நல்லா தூங்குவீங்க, நல்லா சாப்பிடுவீங்க. அதே மாதிரி பாருங்க நிம்மதியாக இருக்குப்பா அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். அதுக்கும் மேலே நம்மளுக்கு வந்து பாருங்க சுப விரயங்கள் அப்படின்றது இருக்கும். சுப விரயங்கள் அப்படின்னா என்னன்னா, நிறைய மகர ராசி அன்பர்கள் வீடு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, சொத்து சுகம் வாங்குவீங்க. அதே மாதிரி பாருங்க நில புலம் வாங்குவீங்க, புதுசாக ஒரு பிஸ்னஸ் அப்படின்றது எஸ்டாப்ளிஷ் பண்ணுவீங்க. பிள்ளைக்கு பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், திருமணமே கூடி வரலை, வரன் வரலை அப்படின்றவங்களுக்கு நிறைய பேருக்கு வரன் கூடி வரும். நாங்களே மகர ராசிங்க, நாங்களே இள வயசு, உங்களுக்கே வரன் கூடி வரும். புரியுதுங்களா? ஃபாரின் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களே ஃபாரின் போகலாம். இல்லை பிள்ளைங்களை படிக்கிறதுக்கு ஃபாரின் அனுப்புகிறோம் அப்படின்னு பிளான் பண்ணுறீங்களான்னா நடக்கும். ஆக ஒரு விரையும், அந்த விரயத்தினால, அதாவது ஒரு செலவு, அந்த செலவுனால சந்தோஷம், மகிழ்ச்சி, பெருமை, குதூகலம் இதெல்லாமே கிடைக்கிறதா வந்து சுப விரயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுப விரயம் மகர ராசி அன்பர்களுக்கு எக்ஸ்ட்ராடினரியாக கிடைக்கிறதுக்கு காத்துட்ருக்கு. ஆக இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சியில ஃபர்ஸ்ட் வந்து ரிஷபம் ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்கு, ரெண்டாவது துலாம், மூணாவது மகரம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஓகேங்க, சொன்னதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சிச்சுங்க. பர்சன்டேஜ் வீதமாக சொல்லுங்க அப்படின்னும் போது மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா 95% சூப்பர் டூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.